மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதியார் அவருடைய திராவிட மாடல் ஆட்சியில் விவசாயிகளுக்கென்று ஒரு தனித்துறையை ஒதுக்கி சிறப்பு சேர்த்து அதன் அடிப்படையில் உழவன் சேற்றில் கால் வைத்தால்தான் நம்மெல்லாம் சோத்துல கை வைக்க முடியும். கடவுள் என்று முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி. ஏர்முனையில்னா போர் முனையே கிடையாது. அந்த அளவுக்கு இருக்கின்ற விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தப்பட வேண்டும் என்ற உன்னதமான குறிக்கோளோடு மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் விவசாயத்திற்கு தனித்துறையை ஒதுக்கி அவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி மாண்புமிகு மறைந்தும் மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கலைஞர் அவர்கள் அந்த காலத்தில் நமக்கு இலவச மின்சாரத்தை அறிமுகப்படுத்தி அதன் அடிப்படையில் நாளொரு மேனியும் பொழுதொரு சிறப்பான ஆட்சி நடத்தி வருகின்ற இந்த காலகட்டத்தில் விவசாயிகளுக்கு கொடுத்த முன்னுரிமையின் அடிப்படையில் 2024-25 ஆண்டு பார்த்தீங்கன்னா 1,01,085 டன் தான் லட்சம் டன் வந்து நமக்கு வரத்து. ஆனால் இந்த ஆண்டு நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் கொடுத்த ஊக்கத்தினாலும் இந்த தினம் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 2051 விவசாயிகளிடமிருந்து 7505 ஏக்கர் நிலப்பரப்பில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2 லட்சம் டன் வந்து உற்பத்தியை உயர்த்தி காட்டி அதுக்குடைய ஆலைக்கு இங்கே வருகை தந்தது. அந்த அளவுக்கு மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு சிறந்த ஆட்சியினை கொடுத்திருக்கிறாங்க. இங்கு இருக்கின்ற ஒரு சிறு குறைகளை இங்கே விவசாயிகள் எங்களோட எடுத்து வச்சாங்க. அதையும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க. நேரடியாக துறையுடைய அமைச்சர் கொண்டு சென்று அதன் மூலம் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய கவனத்திற்கு மீண்டும் கொண்டு சென்று அந்த தேவைகளை நாங்கள் மிக விரைவில் முடிக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறோம். அந்த பணிகளும் மிக விரைவில் நடத்தப்பட்டு அது அடுத்த ஆண்டு இதை விட 2 லட்சம் டன்ன்றதை விட அடுத்த ஆண்டு அதிகமாக இன்னும் மகசூல் வருவதற்காக ஏற்பாடுகளை செய்து அதை நாங்கள் வெற்றி பெறுவோம். ஏற்கனவே நீங்கள் ஒரு 4.5 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த நிலைப்பாடு உங்களுக்கு தெரியும். இப்போ இருக்க மிஷினுடைய அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது முழுவதுமாக நிலையற்ற தன்மையில மூடிதான் கிடந்தது. ஆனால் இந்த ஒரு 4.5 ஆண்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி எந்த அளவுக்கு மிஷினுக்குலாம் மாற்றிருக்கோம், ஒரு சில மிஷின்லாம் மாற்றி பண்ணியிருக்கோம். பண்ணி இதனுடைய உற்பத்தியும் அதிகம் பண்ணி காட்டுறோம். அதே மாதிரி தான் இப்போ ஒரு சில குறைகளை இங்கே சொல்லியிருக்காங்க விவசாயிகள், மிஷினரி மாற்றுங்க, அதற்கான நிலைப்பாடுகளுக்கும் அரசு பணம் ஒதுக்கி மேலும் பற்றன்னு சொல்லியிருக்காங்க, அதிகாரி சொல்லியிருக்காங்க. அதையும் மாண்புமிகு அமைச்சருடைய நேரடி பார்வை சென்று கொண்டு அதையும் முதலமைச்சர் நேரடி பார்வை கொண்டு நிச்சயம் அதையும் மிக விரைவில்.
சர்க்கரை ஆலை வந்து இப்போ வந்து தூய்மை பணி அந்த இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சேரும் சகதியுமா இருக்குது. விவசாயிகள் உள்ள வரதுக்கு எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. இதற்கான முன்னெடுப்புகள் பண்ணி எதனா வந்து சீரமைப்பு பண்ணி பண்ண முடியுமா?
எல்லா இடத்துலையும் பேரிடர் மேலாண்மை கூட்டத்தை எந்த மாநிலத்திலையும் எந்த மாதிரி இது மாதிரி நடந்ததே கிடையாது. ஆனால் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி அமைஞ்சதிலிருந்து பேரிடர் மேலாண்மை கூட்டத்தை கூட்டி அவர் ஒட்டுமொத்தமாக மானிட்டர் பண்ணிட்டே இருக்காரு. ஒவ்வொரு மாவட்டத்தையும் பண்ணிட்டு இருக்காரு. அந்த அடிப்படையில நம்மளோட மாவட்ட ஆட்சியர் 2 முறை கூட்டிட்டார் பேரிடர் மேலாண்மை கூட்டத்தை கூட்டி. அதன் அடிப்படையில பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே இன்னும் சொல்ல போனா கனமழை இருக்கின்றாங்க, நாளை நாளை மறுநாள் கூட இருக்கின்றாங்க. அதற்கான முன்னேற்பாட்டை கூட நம்ம செய்து ஆங்காங்கு இருக்கின்ற தண்ணீர் எங்கே தேங்கி நிற்கும், சேக்கனாகி நிற்கும், அதெல்லாம் செக் பண்ணி எடுக்கிறதுக்கான முயற்சி ஏற்பட்டு கடந்த 3 நாட்கள் கூட பார்த்துருக்கோம், எங்கேயும் தண்ணி நிற்காத அளவுக்கு பார்த்துருக்கோம். நமக்கு இங்கே மட்டும் கிடையாது, சென்னையிலையும் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் தண்ணி.